என்னக்கா போய் பார்த்தீங்களா எப்படி? ம் கிளம்பிட்டாவளா? ம் ஆமாம் கீதா, மாப்பிள்ளையும் பொண்டாட்டி மட்டும் காரில் போனதை பார்த்தேன். ஓ, அப்போ அந்த கிழவி சொன்னது உண்மைதான் பத்தியலாக்கா? இந்த பூங்கொடி குட்டி இவ்வளோ நாளாவே மாமியார ஒரு வார்த்தை கூட மாறி பேசாது. முதல் முறையாட்டு மாமியார்கிட்ட எப்படி மாறி பேசியிருக்குன்னா ஆ பத்தியலாக்கா? ஆமாம், கல்யாணம் ஆனால் கொஞ்ச நாள் புதுசில் அமைதியாக கேட்டுட்டு இருப்பாளுவ. அதுக்கப்புறம் என்ன கேட்டுட்டா இருக்கணும், எனக்கு என்ன தலையில தான் சொல்லிட்டு மாறி பேச தொடங்கியது. ம் இவ்வளோ நாளாக இங்கோடி பார்த்தாளுல ராணியை கலக்க வீட்டில் மட்டும்தான் எந்த பிரச்சனையுமே வராமல் இருந்துச்சு. நான் வர ஆரம்பிச்சாச்சு இல்லையா? ஆமாம் கீதா, பாரு உடனே இழுத்துக்கிட்டு போயிட்டாலே அந்த பையனையும் பையனையும் பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அம்மான்னு இருப்பான், இப்போ பாரு அவ கூப்பிட்டானா பின்னாடியே பெய்யாச்சு. ம் எத்தனை நாளைக்கு தான்க்கா அம்மா அம்மான்னு இருப்பான். அதான் அவனும் மாறிக்கிட்டான். இவையதான் என் பையன் மாற மாட்டான் மாற மாட்டான்னு சொல்லிட்டு இருந்தாவ பாத்தியலா? ம் ம் என் நேரமும் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தே கதை அளந்துட்டு இருக்காளுவ. நம்மள ஒரு வார்த்தையாவது கூப்பிடியாளுவளா? வாங்க புஷ்பாக்கா, ஏன் நிக்கிறீங்க? என்ன கீதா, இப்ப எல்லாம் கதை பேசும்போது என்ன கூப்பிடுறதே இல்லை. என்ன என்ன மறந்துட்டியா இப்படி? என்ன புஷ்பாக்கா, என்ன பார்த்து இப்படி கேட்டுட்டீங்க? நான் எப்படிக்கா உங்களை மறப்பேன்? இப்பதான் உங்களை கூப்பிடலான்னு நினைச்சேன், நீங்களும் வந்துட்டியே. ஆமாம், டெய்லி கூப்பிடலான்னு நினைப்பா, நான் வந்துடுவேன். டெய்லி எதே எதை கதையாக தானே பாடிக்கிட்டு இருக்கியா? பாடு, நீ பாடணும் நான் கேட்கணும்னு எழுதி வச்சிருக்கு, கேட்டுட்ருக்கேன். என்ன புஷ்பா? இல்லைக்கா, அதான் இந்த பூங்கொடி கிளம்பிட்டாளாம் இல்லையா, பாத்தியலா? அந்த கதையை வச்சுதாக்கா பேசிக்கிட்டு இருக்கியோம். இது பூங்கொடிக வீட்டுக்கு தெரியுமோ என்னமோ, பாத்தியா? ஆமா கீதா, இது பூங்கொடிக வீட்டுக்கு தெரியாது இல்லையா? இவ இங்க சண்டை போட்டுட்டு போறது என்ன பண்ண? அவங்களுக்கு தெரிஞ்சாதானே எப்படியாவது சேர்த்தெடுத்து வைக்கலான்னு பாப்பாவ. ஆ சரிக்கா, வேற யாரோ சொல்லி தெரிகிறதுக்கு நம்மளே வேணா பூங்கொடிக்கு அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லலாம். ஐயோ, அப்புறம் நம்ம சொல்லிக்கிட்டு ராணியக்கா நம்மகிட்ட சண்டைக்கு வந்துடக்கூடாது. ம் எப்படி எக்கா, நம்ம கால் பண்ணி சொல்றது நமக்குள்ளே இருக்கட்டு, வெளியே சொல்ல வேண்டாம். ஓ அப்படிங்கிறியா? சரி, அப்ப யாரு கால் பண்றது? புஷ்பாக்கா உங்க போனை கொடுங்க. ஆ அதில் அது ஃபோன் போகாது, டவர் ஒன்றும் இல்லை பார்த்துக்க. ஆமாம், நான் ஃபோனை கொடுத்துக்கிட்டு அப்புறம் யாருக்கு நம்பர்லேருந்து ஃபோன் போச்சுன்னு நான் மாட்டதுக்கு. கூட புஷ்பா, ஒரு பிள்ளைங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்கு தானே ஃபோன் பண்ணி சொல்ல போகிறோம். ஒரு வாட்டி கூட ஏதோ தாரேன், எந்த பிரச்சனை வந்தாலும் என் தலையில் போடாமல் இருங்க, புரியுதா? அதெல்லாம் ஒன்றும் உங்கள் தலையில் வராது. ஃபோனை எடுத்து லவுட் ஸ்பீக்கரில் போடுங்க. பூங்கொடிக்கு அம்மைக்கு ஒரு கால் பண்ணுவோம். சரிம்மா, ஆனால் நான் பேசலை, நீங்கள் யாராவது பேசுங்க. ம் ம் நான் ரிங்கு போகுது போகுது. என்ன கீதா பேசு. எடுக்கட்டுக்கா, நான் பேசுகிறேன். யாரு ஃபோன் அடிச்சுட்டு கிடக்கியா? இந்த பூங்கொடியை வரேன்னு சொன்னா அவளாக தான் இருக்குமோ? ஹலோ, யாரு? ஹலோ, இது பூங்கொடியோட வீடு தானே? யாரம்மா? பூங்கொடிக்க வீடு தான். யாரு? அவ கூட படித்த பிள்ளை என்ன? அதெல்லாம் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதான் உங்க நம்பருக்கு கால் பண்ணேன். இது ஃப்ரீயா இருக்கீங்களா? பேசலாமா? ஏம்மா, நீ எதுக்கு ஃபோன் பண்ணியோ அந்த முக்கியமான விஷயத்த சொல்லு. எனக்கு அடுப்பங்கரையில் நிறைய வேலை கிடக்கு. ஆ, வேலை கிடக்குன்னு சொன்னா வந்து பண்ணி தரியா? சும்மா சொல்ல வந்ததை சொல்லு. அது ஒன்றும் இல்லை, உங்க பொண்ணை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்கு தான் கால் பண்ணேன். ஏம்மா சொல்லம்மா. ஆக்சுவலா பூங்குடி உங்க வீட்டுக்கு வந்துட்டாளா? ஏன் வந்துட்டாளா இல்லையான்னு சொல்லிட்டு அவளுக்கே நீ ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாமே. ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கியா? எனக்கு வேலை கிடக்கம்மா. என்னத்த உனக்கு இப்போ என்ன பிரச்சனை சொல்லு. எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, பூங்குடிக்கு தான் பிரச்சனை. அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு கால் பண்ணேன். நீங்க ஏன் இவ்வளவு வெடுக்கு வெடுக்குன்னு நிக்கிறீங்க? எது பூங்கொடிக்கு பிரச்சனையா? பூங்கொடிக்கு என்ன பிரச்சனை? அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா? பூங்குடி உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா என்ன? எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. என்னாச்சு? பூங்கொடிக்கும் அவ மாமியாருக்கும் சண்டை. அவ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா. இப்ப எங்க போனானே தெரியல. இது பூங்கொடி சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாளா? எப்பமா எங்கம்மா போனா ஏதாவது தெரியுமா? ஐயோ, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. அவ வீட்டுக்காரன் அவ கூட தான் போனான். ம், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. அதான் நீங்க ஒன்னும் பூங்கொடிக்கு கால் பண்ணி கேளுங்க. ஏதாவது சொன்னாலாமா? என்னாச்சு? எதுவும் எங்ககிட்ட சொல்லல. ஏதோ எங்களுக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் கால் பண்ணேன். மற்றபடி இந்த நம்பர்ல இருந்து கால் வந்து எடுத்தனே யாருக்கிட்ட சொல்லிடாதீங்க. ஆ, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேம்மா. இப்போ என் பிள்ளைகிட்ட நான் கண்டிப்பாக பேசணுமே. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? ஐயோ, நீங்க பதறாதீங்க. நீங்க பதற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அவ உங்க வீட்டுக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு வந்தா. சரிம்மா சரிம்மா, நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசியேன். ஆ ஓகே. ஐயோ, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. பூங்கொடிக்கு ஒரு ஃபோனை போட்டுட்டு.
என்ன சாந்தி, என்னாச்சு?
ஆமா, என்ன ஆச்சுன்னு கேளுங்க. இனியும் என்ன ஆகணும்?
ஏன் இப்ப என்னாச்சு?
ம் ம் அதான் உங்க தங்கச்சி என் மோளுக்கிட்ட சண்டை போட்டு வீட்டிலேருந்து விரட்டி விட்டுட்டாளாம்.
யாராவது ஃபோன் பண்ணி உங்ககிட்ட சொன்னாவன்னு சொல்லிட்டு அதை மட்டும் நம்பாத, புரியுதா? என் தங்கச்சி அப்படி விரட்டி விடிய ஆளும் கிடையாது. என் பிள்ளை அப்படி சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய ஆளும் கிடையாது. நீ ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணவள்கிட்ட கரெக்டான நம்பருக்கு ஃபோன் பண்ணியான்னு கேளு.
ஆ, விட்டு கொடுக்க மாட்டீங்களே, விட்டு கொடுத்துடவே மாட்டிய.
நீ இப்ப யாருக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கியா?
பூங்கொடிக்கு தான் அடிச்சேன், எடுக்கவே மாட்டேங்கியா.
எப்பா எப்பா, நீயும் எதையாவது நினைச்சு டென்ஷன் ஆவி என்னையும் டென்ஷன் ஏத்தி எனக்கு பிபி ஆற வச்சிடாத. சும்மா அதையும் இதையும் எதையாவது சொல்லிட்டு இருக்குது. வேற ஏதாவது கிடக்குனா வேலையை போய் பாரு. வந்துட்டா.
ச்சே, அவசரத்துக்கு அடிச்சா குட்டி ஃபோன் எடுக்க மாட்டேங்காளே. இன்னொருத்திய நம்பரு ஒரு நாள் ஃபோன் பண்ணாலே, ஆ ஃபோர் கார் ஃபோர் கார் நாலு முடின்னு வேற பேர் ஒன்று சொன்னாலே அவளுக்கு அடிச்சு பார்ப்போம். நாலு முடியாது எடுத்துட்டானா என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்க்கலாம்.
என்ன ஃபோர்காரு, நியூ இயர் பிறந்தது தான் பிறந்துச்சு, ஆளை கையிலேயே பிடிக்க முடியல. என்ன அவ்வளோ பிஸியா மேடம்?
ஆமாம் சின்ன பொண்ணு, பிஸி தான். ரெண்டு ப்ளவுஸ் வேற தைக்க ஒரு அக்கா கொடுத்தா பாரு, அதை தான் தச்சு கொடுக்க ரெண்டு நாள் ஆயிருக்கு. அதான் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே வரல. ம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக தொழிலெல்லாம் தொடங்கிட்டே போல இருக்கே. ஆ சொல்லுவானா இழுவ, ரெண்டு ப்ளவுஸுக்கு ரெண்டாயிரம் ரூபா தூக்கி தாரான். நல்ல பிஸ்னஸ் தொடங்கிட்டான பிஸ்னஸ்ஸு.
அக்கா, நம்ம ஏதாவது தொழில் தொடங்கலான்னு சொன்னேன் இல்லைக்கா, நீங்கள் அதை பற்றி எதுவுமே சொல்லலை.
ஆமாண்ணா சொல்லுவா, போன வருஷத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கியா, நீ நல்லா சொல்லுவா. அதை நான் சொன்னேன் இல்லையா, தோசை கடை ஆரம்பிப்போம், நீ தோசை சுடு, அவள் மாவாட்டுவா, நான் கேஷியராக இருந்துட்டு போகிறேன்.
ஆனால் நோவாமல் நொங்குது நீ அது எப்படின்னு உங்ககிட்ட இருந்து பழவிடலாம் போல.
ஆஹா, இல்லைன்னா இவ்வளோக்கு தெரியாது, நான் தான் எல்லாம் சொல்லி குடிக்கேன். பேசாமல் போவ சின்ன பொண்ணு. நான் எல்லாம் யார், எப்பேற்பட்ட ஆள், எனி டைமும் பிஸியாக இருக்கக்கூடியவா. உங்களுக்கு சொன்னால் புரியாது. பாரு ஃபோன் வேற அடிக்குது, பிஸி. இது என்ன புது நம்பராக இருக்குது? சரி ஸ்பீக்கர்லேயே போட்டு பேசுவோம். ஹலோ, யாரு சொல்கிறீங்களா? அம்மா அது அது நீ வந்து நாலு முடி தானே? யாரும்மா நீ ஃபோனை போட்டுக்கிட்டு நாலு முடியா அஞ்சு முடியா நீ யாரும்மா? என்னத்த வேணும்? ஏம்மா நான் ஒரு அவசரத்துக்கு ஃபோன் பண்ணியம்மா, சொல்லுங்கம்மா, நீங்கள் நாலு முடி தானே? No, I'm Vasanthi. No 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 no, தப்பாலாம் பேசக்கூடாது. Okay okay. அம்மா தாயே, ஏன் பூங்கொடிக்கு அம்மா பேசியம்மா, என் பிள்ளை வீட்டில் இருக்காளா என்னன்னு தெரியுமா? Poongodi, I mean flower flag.
Flower ஃப்ளாக்கா அப்படின்னா என்னது?
என்ன சின்ன பொண்ணு இது கூட தெரியாம இருக்கியா? பூங்கொடி, பூனா ஃப்ளவரு, கொடினா ஃப்ளாக்கு, அதான் ஃப்ளவர் ஃப்ளாக்கு. தெரியாதா உனக்கு? அம்மா லைன்ல இருக்கியாம்மா? ஆ ஆ இருக்கேன், சொல்லுங்க ஆண்டி, என்னாச்சு? என்னம்மா ஆண்டிங்கிற? நான் பூங்கொடிக்கு அம்மா பேசியேன், உனக்கு எனக்கும் ஒரே வயசு தான் இருக்கான். எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணா, என் மொவா வீட்டில் இருக்காளான்னு மட்டும் பார்த்து சொல்கிறியாம்மா? ஐ மீன் ஹவுஸில் இருக்காளான்னு பார்க்கணுமா ஆண்டி? எனக்கு தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது? யாதனையில் இருந்துக்கிட்டு பேசியேன், ஏதோ அவளுக்கு மாமியாருக்கும் சண்டையாம், ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, தயவு செஞ்சு போய் பாரான். Okay okay. இவ யார் அரை லூசா இருக்கியா? வைமா ஃபோனை. ஹலோ ஹலோ, வாட்ரா பேசிட்டு இருந்தாலே ஃபோனை வச்சுட்டாங்க.
ஆ ஆக்சுவலாக நான் பேசுறது அவங்க கேட்கவே இல்லை காது கொடுத்து. ஏன்டா என்னாச்சு? அவங்க தான் சிக்னல் கிடைக்கலன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு போனாங்க. நம்ம டைரக்ட் காண்டாக்டில் தானே இருக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் அஞ்சு தின்ன குரங்கு மாதிரி இருக்கீங்க? ஆக்சுவலாக ஜிஞ்சர் சாப்பிட்டா மங்கி மாதிரி.
நாலுமுடி ரொம்ப ஓவரா பேசாதுங்க. அவங்க என்ன சொன்னாவ? பூங்கொடிக்கும் அவங்க மாமியாருக்கும் பிரச்சனை அப்படின்னா பூங்கொடிக்கும் ராணி அக்காளுக்கும் பிரச்சனை. என்ன ஏதுன்னு தெரியாம நாங்களே பதறிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஸ்டைல் பேச்சு வேற.
ப்ராப்ளம்ஸ் மீன்ஸ் நமக்கு I don't நோட்டா. அவங்க கேட்டதுக்கு தானேட்டா பதில் சொல்ல முடியும். நீங்கள் ரெண்டு பேரும் ஷூடாகாதீங்க. என்ன ஒன்று, நீ வா, ராணியை கலையட்டில் போய் என்ன ஆச்சுன்னு நம்ம கேட்டுட்டு வருவோம்.
பாவுமா கிறுக்கு முத்தி போய் நிக்குது. அது மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. ச்சே.
What mental? Air mental? யாரை பார்த்து மெண்டல்ங்கிறாங்க? இடியட்ஸ். ஆக்சுவலாக ஃபோர் வேர்ட்ஸ் இங்கிலீஷில் நான் பேசணுன்னா அவங்களுக்கு பொறுக்கவே மாட்டேங்குதுடா. பொறாமையின் உச்சத்தில் எப்படி போகிறாங்க. போட்டு போட்டு பார்த்துக்கலாம். இப்படி ஒத்தைக்கு விட்டுட்டு போகிறாளுவல்லே. இவ்வளோ வேற விட்டால் நமக்கு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. ஏ ஷின்பான், ஏ ஷின்பான், இல்லடா அக்கா வரேன்டா, அக்காடா. ஏ உமா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.